Welcome to my channel. இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆட்டுப்பால் சோப்பு. அதாவது ஆட்டுப்பால்லையே செஞ்ச பேஸில் பண்ணியிருக்காங்க சோப் பேஸு தான். நல்லா பாருங்கள், நல்லா ஒரிஜினல் உள்ளதான் நம்ம வாங்கணும், ஆன்லைனில் வாங்கக்கூடாது. ஏன்னா அதில் கெமிக்கல் இருக்கலாம். ஸோ அதோடு நம்ம என்னென்ன பொருட்கள் சேர்க்க போகிறோம் அப்படின்னா, இதுதான் பாசிப்பயர், எல்லாருக்குமே தெரியும். இதை நான் வெயிலில் காய வச்சு இப்போது அரைக்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணலாம், கோகோனட் ஆயில், அப்புறம் கேரட் ஆயில் எது வேணால் யூஸ் பண்ணலாம். இது வந்து இதுக்கு யூஸ் பண்ணுற பெர்ஃப்யூம். ஏன்னா சோப்புக்கு எப்போவுமே ஒரு பெர்ஃப்யூம் நம்ம எல்லாருக்குமே தேவைப்படும் இல்லையா, அதனால். ஸோ விட்டமின் இ டேப்லெட் இதை வந்து ரெண்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து ஜாரில் போட போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபைன் பவுடராக நம்ம இப்போ வந்து எடுக்க போகிறோம். இப்போது பாசிப்பயிறு வந்து மிக்சி ஜாரில் கொடுத்து நம்ம ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கிட்டாச்சு. இப்போது இதை வந்து நம்ம சின்ன குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணலாம். இதை வந்து சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க, ஏன்னா சொர சொரன்னு இருக்கும் இல்லையா, அதனால் சாஃப்டாக வேணும். பச்சை பச்சிளம் குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா பிரைட். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி குட்டியாக அந்த சோப் பேஸ் வந்து, அதாவது ஆட்டுப்பால் சோப் பேஸ் இருக்கு இல்லையா, அது குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம சோப்பு ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஏன்னா டபுள் பாயில் மெத்தடில் பண்ண போகிறோம். தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம கட் பண்ணதை சோப் பேஸை வைக்கலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா மெல்ட் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டுப்பால் சோப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். நல்லா உருகுது பார்த்தீங்களா? இப்போ ஏன் பிங்க் கலரில் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்கலாம். ஏன்னா நான் ஏற்கனவே ரெட் ஒயின் செஞ்சுருந்தேன், கஸ்டமர் கேட்டிருந்தனால. இப்போது பாசிப்பயிர் சோப்பு ஒரு குழந்தைக்காக கேட்டிருக்காங்க, அதுக்காக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குது. இப்போ அது தண்ணி படாமல் தான் நம்ம பண்ணணும் எதுவுமே, ஏன்னா கெட்டு போயிடும். ஸோ அப்படி சப்போஸ் ஏதாவது கிளிசரின் அந்த சோப் பேஸில் பண்ணிங்கன்னா மினரல் வாட்டர் தான் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம இதில் எந்த ஒரு வாட்டருமே யூஸ் பண்ணலை, ஏன்னா ஏற்கனவே ஆட்டுப்பால் தண்ணியாக தான் இருக்கும் அது மெல்ட் ஆகும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன சேர்த்துக்கலாம் அப்படின்னா, நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அந்த பாசிப்பயிறு, அந்த பவுடரை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுவோம். எப்படி இருக்குது அப்படின்னு.
இப்போது கட்டிப்படாமல் அதே நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அங்கங்கே திரி திரியாக நிற்கும் இல்லையா, ஏன்னா பாசிப்பயிர் வந்து அங்கங்கே நிற்கும். ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா கலக்கியாச்சு, எந்த ஒரு கட்டையும் இல்லாமல். இப்போ நம்ம பெர்ஃப்யூம் ஊற்றலாம். நான் வந்து ரோஸ் பெர்ஃப்யூம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆலிவ் ஆயில், அதுவும் லைட்டாக சேர்த்துக்கலாம். ஏன்னா சோப் பேஸ்க்கு ஏற்றாப்புல தான் நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா ஆட்டுப்பால் கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஸோ ஏன்னா இது பாசிப்பயிர் நம்ம ஆட் பண்ணதுனால நம்ம எக்ஸ்ட்ரா ஆயில்லாம் சேர்க்குறோம். ஏன்னா ட்ரை ஆயிரும் இல்லையா ஸ்கின்னு, அதனால. இப்போது நம்ம விட்டமின் இ டேப்லெட் ஆட் பண்ணுறோம். இது எங்கே விற்கும் அப்படின்னா மெடிக்கல் ஷாப்லேயே விற்கும். ஸோ இப்போ வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது நம்ம செஞ்சு வச்சதை இந்த இதில் மோல்டில் ஊற்றலாம். ஏற்கனவே நம்ம வந்து ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெட் ஒயின் செஞ்சது தான் இது. ஒரு கஸ்டமருக்கு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதே கஸ்டமருக்கு தான் ஒரு குழந்தைகளுக்கும் நம்ம வந்து பாசிப்பயிர் சோப்பு ஆட் பண்ணி, இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கும் நல்லது, ஸ்கின்னுக்கும் நல்லது. நம்ம கடையில் என்னென்னமோ கெமிக்கல் வாங்கி யூஸ் பண்ணுறோம். ஸோ நீங்கள் வந்து பாசிப்பயிர் சோப்பு வீட்டிலையே பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து மோல்டில் ஊற்றி வச்சுருக்கோம் ஆறு சோப்புமே. இப்போது ஒரு மணி நேரம் அப்படியே வச்சிட்டோம்னா சோப்பு ஆயிரும். இப்போ ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்தோம்னா சோப்பு அழகாக ஆயிடுச்சு. இதுதான் பாசிப்பயிர் சோப்பு, பார்த்தாலே தெரியுது, வா அழகாக இருக்குது. நீங்களும் இன்ஷால்லா ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் யூஸ் பண்ணலாம். பெர்ஃப்யூம் வந்து உங்களுக்கு லைட்டாகவே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ரோஸ் சென்ட்டு யூஸ் பண்ணலாம், மஸ்கட் யூஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு தண்ணியும் ஆட் பண்ணக்கூடாது. உடனே யூஸ் பண்ண வேணாம், ஒரு டூ டேஸ் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம்.
பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.